அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. குடும்பத்தில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் மட்டும்தான் எல்லாருக்குமே பிரச்சனையாக இருக்குது. நிறைய சம்பாதிக்கிறவங்களுக்கும் பணம் பிரச்சனையாக இருக்குது, கம்மியாக சம்பாதிக்கிறவங்களுக்கும் பணம் இல்லாத பிரச்சனையாக இருக்குது. அப்படி நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும் சக்தி வாய்ந்த ஒரு ரூபாய் கூட செலவே இல்லாத பிள்ளையாருடைய எளிமையான ஒரு பரிகார முறை. இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் எந்த காசு கொடுத்தும் வாங்க வேணாங்க. நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து வாங்கி வச்சாலே போதும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய வழிபாடுகள் நம்ம பிள்ளையாரை பற்றினது நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஏன்னா பிள்ளையாருக்கு நீங்கள் எந்த வித விஷயங்கள், என்ன வழிபாடுகள் எது செஞ்சாலும் குட்டியாக ஒரு தோப்பு கரணம் போட்டு பிள்ளையாரை நீங்கள் வழிபட்டாலே நமக்கு அதில் வந்து 1000 கோடி பலன்கள் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பிள்ளையாருக்கு உகந்த இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்லதொரு ஒரு பலன்கள், நல்ல ஒரு வருமானத்தில் இருக்கக்கூடிய எந்தவித தடைகள், பிரச்சனைகள், இந்த பிளாக்ஸு அது எல்லாம் நிவர்த்தியாகி குடும்பத்துக்கு பல வழியில் பிள்ளையாருடைய அனுகிரகத்தாலே வருமானம் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பரிகாரம் நமக்கு ஒரு ரூபாய் கூட செலவே இல்லாத பரிகாரம். நிச்சயமாக பிள்ளையாரை யாரெல்லாம் நம்புகிறோமோ, பிள்ளையாரை யாரெல்லாம் வழிபடுறோமோ அவங்க பிள்ளையாரை மட்டுமே நம்பி இந்த எளிமையான ஒரு விஷயத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சாலே போதுங்க. இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லாருக்கும் வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் கண்டிப்பாக கோவிலுக்கு போகின்ற பழக்கங்கள் இருக்கும். அம்பாள் கோவிலாக இருக்கட்டும், சிவன் கோவிலாக இருக்கட்டும், வேறு எந்த கோவிலாக இருக்கட்டும், பிள்ளையார் இல்லாத கோவிலே கிடையாது. கண்டிப்பாக பிள்ளையார் எல்லா இடமும் இருப்பார். அப்படி பிள்ளையாரை நீங்கள் ஃபஸ்ட்டு வழிபட்டுட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சுவாமி குருக்கள் இருப்பார் பார்த்தீங்களா, அந்த குருக்கள் கிட்ட கேட்டுட்டு கொஞ்சோண்டு அருகம்புல் மட்டும் நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரணும். இவ்வளோதாங்க நீங்கள் பண்ண போகிறீங்க. கோவிலுக்கு அருகம்புல் வாங்கி கொடுக்கணுமா, அந்த அருகம்புல் கொண்டு வரணுமா, அப்படிலாம் எந்தவித ஒரு கட்டாயமோ எதுவுமே கிடையாது. ஃபார்மாலிட்டி எதுவுமே இல்லை. கோவிலுக்கு போகிறப்ப அந்த கோவில் குருக்கள் கிட்ட ரெண்டே ரெண்டு அருகம்புல், பிள்ளையார் பாதமாக இருக்கட்டும், பிள்ளையார் தலையிலையாக இருக்கட்டும், கண்டிப்பாக பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தியிருப்பாங்க. அதிலிருந்து ரெண்டே ரெண்டு அருகம்புல் மட்டும் நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வர போகிறீங்க. அதை நம்ம வைக்க போகின்ற மிக சூக்ஷ்மமான ஒரு இடம், அதில் தான் அதோட ரகசியமே அடங்கியிருக்கு. ஏன்னா குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரு வருமானத்தில் தடை இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த வருமானமானது நமக்கு நல்ல ஒரு உயரணும். பணம் அள்ளி கொட்ட வேணாம். நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டு, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பணம் நமக்கு அதுக்கான வேலை செய்கிறோம், அதற்கான உழைப்புக்கேற்ற ஊதியம் நமக்கு கிடச்சி குடும்ப தேவைகள் பூர்த்தியானாலே போதும். அப்படி நமக்கு வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் உடைக்கக்கூடிய நமக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் அருகம்புல். ஏன்னா நவகிரகங்களுடைய சூழ்ச்சியை உடைக்கக்கூடிய சக்தி இந்த அருகம்புலுக்கு இருக்குங்க. அதனால தான் இந்த அருகம்புலை வந்து நமக்கு உலகத்துடைய நாயகனாக விளங்கக்கூடிய பிள்ளையாருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க.
எவ்வளோ பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே தீயாக கொழுந்து விட்டு இருந்தாலும் பிள்ளையாருக்கு இந்த ஒரு அருகம்புலை மட்டும் நம்ம சாத்திட்டாலே போதுமாம், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்த்து கொடுப்பாராம். ஏன்னா எதற்கு இந்த அருகம்புலுக்கு இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புராணத்தில் வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு தடவை அனலாசுரனை வந்து பிள்ளையாரை வந்து விழுங்கிட்டார். அந்த அப்போ வந்து உள்ளுக்குள்ளே பிள்ளையாருடைய வயிற்றுக்குள்ளே அனலாய் கொதித்து கொண்டு இருந்ததாம். அப்படியே பிள்ளையார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்ப பிள்ளையாரை வந்து தணிப்பதற்கு என்னென்னவோ வழிகள் பண்ணி கடைசியாக தேவர்கள் இந்த அருகம்புல்லை தான் பயன்படுத்துனாங்க. அப்படி எவ்வளவோ முயற்சி செய்தும் பிள்ளையாருடைய கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் அடக்கவே முடியல, கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆனால் கொஞ்சோண்டு அருகம்புல்லை மட்டும் எடுத்து பிள்ளையாருடைய தலையில் கொட்டின உடனே பிள்ளையார் அமைதியாயிட்டாராம், சாந்தமாயிட்டாராம். அந்த ஒரு நெருப்பு, அந்த அனல் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே தணிந்ததுன்னு சொல்லிட்டு புராணத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரு கதையே இருக்குது. அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி தீயாக கொழுந்து விட்டு நம்முடைய பிரச்சனைகள் தலைக்கு மேலே போனால் கூட நீங்கள் பிள்ளையாருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் பிள்ளையாருக்கு அருகம்புல் அர்ச்சனையோ அருகம்புல் மாலையோ நம்ம வாங்கி கொடுத்துட்டு வந்தாலே போதும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும். அப்படிப்பட்ட இந்த அருகம்புல்லை நம்முடைய வீட்டில் கொண்டு வந்து நம்ம வைக்கக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுப்படியில் நம்ம எல்லாருமே கல்லுப்பு வச்சுருப்போம் பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட கல்லுப்பில், அதாவது பீங்கானாக இருக்கட்டும் இல்லை கண்ணாடியாக இருக்கட்டும், அந்த கல்லுப்பு ஜாடியில் இந்த ரெண்டே ரெண்டு அருகம்புல்லை மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டாலே போதும். நிறைய வீட்டில் அசைவ உணவுகள் சமைப்போம். இப்போ எங்கள் வீட்டில் நான்வெஜ் சமைக்கிறோமா அப்படிங்கிறப்ப அதே நம்ம கையால் நான்வெஜ் தொட்டுட்டு அதே கையால் தொடுவோம். அப்படி நீங்கள் பண்ண வேண்டாம். நீங்கள் அதற்காக தனியாகவே நீங்கள் வேணால் கூட கொஞ்சோண்டு குட்டியான ஒரு பவுலோ இல்லாட்டி சின்ன கண்ணாடி ஒரு ஜாடி இல்லாட்டி பீங்கான் ஜாடியில் கொஞ்சமாக கல்லுப்பு மட்டும் எடுத்து வச்சுட்டு இந்த அருகம்புல் போட்டுட்டு எப்போல்லாம் சைவ உணவுகள், அதாவது வெஜிடேரியன் ஃபுட்டு எப்போ நீங்கள் சமைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த அருகம்புல் போட்ட நம்ம அந்த கல்லுப்பை மட்டும் நம்ம சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். குடும்பத்தில் நல்லதொரு ஒரு மாற்றம், நல்ல ஒரு பணப்புழக்கம், வருமானங்கள் பெருகுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு வரும். ஏன்னா கல்லுப்புங்கிறதே வந்து நமக்கு மகாலட்சுமியோட ஒரு அம்சம். இந்த அருகம்புல் பிள்ளையாருக்கு உரியது. இப்போ ரெண்டுமே சேர்ந்து நமக்கு ஆகிறப்ப அந்த இடத்துல ஒரு தன ஆகர்ஷண சக்தி நமக்குள்ளே சேர்ந்து கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு எதெல்லாம் தடையாக இருக்கோ அதை எல்லாத்தையுமே முற்றிலுமாக நமக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம். இதற்கு ரொம்பலாம் நமக்கு ரொம்ப பண்ண வேணாம். எப்போ வாரத்துக்கு ஒரு முறை நம்ம கோவிலுக்கு போகிறோமோ, ஒன்று நீங்கள் போகலாம், இல்லாட்டி கணவர் போகலாம், குடும்பத்தில் இருக்கவங்க பிள்ளைங்க யார் வேணாலும் கோவிலுக்கு போவோம் பார்த்தீங்களா. அப்போ எப்போல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வரீங்களோ அப்போல்லாம் மறக்காமல் அருகம்புலை மட்டும் கேட்டு வாங்கிட்டு, நீங்கள் ஏற்கனவே போட்டுருப்போம் நம்ம அருகம்புல், அந்த அருகம்புல் கொஞ்சம் காஞ்சிருக்கும், காய்ந்த அருகம்புலை எடுத்து அப்படியே செடிக்கிட்ட கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக வாங்கின ரெண்டு அருகம்புலை மட்டும் கல்லுப்பு மேலே வைக்க போகிறீங்க. இவ்வளோதான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் இதோடைய சூக்ஷ்மம், இதோடைய சக்தி, அதை வந்து நீங்கள் தொடர்ந்து 48 நாளுக்கு உங்கள் வீட்டில் மட்டும் இதே இந்த உப்பில் அருகம்புல் வச்சுட்டு அந்த உப்பு வச்சு நீங்கள் சமைச்சு பாருங்கள். நல்லதொரு மாற்றம், பிள்ளையாருடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லா கிடைக்குங்க. பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான விஷயமா இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. அதனால் நிச்சயமாக இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டை பிள்ளையாரை நம்பி நீங்கள் செஞ்சு பாருங்கள். குடும்பத்துக்கு பல வகையில் வருமானங்கள் பெருக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.